விதமா அனுகிரா யானை உள்பட கேசவன் ஒரு யானை அந்த சரித்திரத்தை சொல்லலாம் குருவாயூரப்பனுடைய லீலைகள் முடியாது கேசவன் ஒரு யானை குருவாயூரப்பன் கிட்ட ஒப்படைச்சாச் கோவில்ல யானைகளை கொடுக்கறதுன்னு உண்டு ஒரு ராஜா வேண்டின்றார் தன்னோட பெரிய பங்களா ஜாகிரதையா இருந்தா ஒரு யானையை விடுதேன் அப்ப இந்த கேசவன் யானையை சமர்ப்பிச்சாரும் நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீனா பத்து வயசு அந்த யானைக்கு அந்த யானை ஏகாதசின்னா சாப்பிடாதான் என்னது மனுஷனுக்கு ஏகாதசி தெரியல யானைக்கு ஏகாதசி எப்படி தெரியும் எந்த ஜீவனோ எந்த பிரஷ்ட ஜீவன் எத்தனை எத்தனை ஜென்மம் மரிச்சுன்னு சொல்றாரு இல்லையா எத்தனை ஜென்மத்துல நம்ம யாரா யோக பிரஷ்ட ஜீவனா இருக்கலாம் அந்த யானை சாப்பிடாதான் ஏகாதசின்னா முதல்ல அவ்வளவு அறிவா அறிவு உடைய யானையா இல்லையா உருவாயிரப்பனுடைய வெண்ணைய குடுத்து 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 அதிபுத்திசாலியா போயிருக்கும் அந்த அந்த யானை சீவேலினா சீவேலிங்கிறது ப்ரொசெஷன் இங்க புறப்பாடு புறப்பாடுன்னு தமிழ்நாட்டுல சொல்லுவோம் இல்லையா அங்க சீவேலிம்பா அப்ப பத்து நாள் குருவாயூரப்பனை உற்சவம்னா குருவாயூரப்பனை எந்த யானை தூக்குறதுன்னு ஒரு எலிபென்ட் ரேஸ் யானைக்கு ஒரு ரேஸ் வைப்பாளம் முதல் நாள் வச்சுடுவா அந்த கேசவன் யானைக்குதான் குருவாயூரப்பனை தூக்கணுங்கிற அந்த ஆசை குருவாயூரப்பன் ஆசை அதனால எப்படியோ ஓடி ஓடி வந்து முதல்ல ஜெயிச்சுடும் அப்புறம் த முதுக கொடுக்கும் குருவாயிரப்பனை தூக்கும் இது பல வருஷம் அப்புறம் வயசுங்கிறது எல்லாருக்கும் உண்டு இல்லையா யானைக்கும் ரொம்ப வயசாயிடுச்சு அப்போ ஒரு சமயம் அந்த ரேஸ்ல ரெண்டாவதா வந்து முதல்ல யார் வந் எந்த யானை ஃபர்ஸ்ட் வருதோ அந்த யானை தான் குருவாயூரப்பனை தூக்கலாம் உடனே அந்த யானைய எப்படிதான் என்னதான் இருந்தாலும் பல வருஷமா இந்த கேசவன் யானை இருக்கு அதை மற்ற யானைகளோட பின்னாடி நிறுத்த வேண்டாம் செயின் பண்ணி செயின் போட்டு பக்கத்திலேயே கோவில் பக்கத்திலே ஒரு கிரவுண்டு கட்டிட்டான் இந்த இப்ப முதல்ல வந்திருக்கேன் இந்த யானை மேல குருவாயிரப்பான ஏத்தனோ அந்த செயின அறுத்துண்டு இந்த கேசவன் யானை ஓடி வந்து தம் முதுகு அப்படி காமிச்சுதான் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் அடுத்த வருஷம் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி கட்டியிருந்தாலும் செயின் போட்டிருந்தாலும் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்லையும் தாண்டிட்டு இந்த செயினை அறுத்துட்டு ஓடி வந்து மறுபடியும் தோல் முதுக காமிச்சுதான் நீ வாளுக்கு ஒன்றும் புரியல கோவில்காராளுக்கு எனக்கட்டு ஒரு ரேசன் வச்சு ஒரு யானை முதல்ல வந்திருக்கேன் அப்போ அந்த யானை என்ன பண்றது அப்போதான் தேவ பிரச்சனம்னு ஒன்று போட்டு பார்த்தா போடும்பொழுது வந்துதான் பிரச்சனம் போடும்பொழுது இந்த கேசவன் யானை உயிரோட இருக்கிற வரைக்கும் குருவாயூரப்பண்ண கேசவன் யானை தான் தூக்கணும் அப்படின்னு அந்த பிரச்சனத்துல வந்து கடைசியா சாக போறது அந்த யானை நினைக்கிறேன் அப்போ அந்த யானை சாக போற அந்த தருவாயையும் அந்த யானைக்கு குருவாயூரப்பண்ண தூக்கிடணும் ஏகாதசி வரப்போறது வரப்போறது நவமி இது தூக்கணும் தூக்கணும் தூக்கணும்னு இவ்வாளுக்கெல்லாம் கோவில்காராளுக்கு பயம் யானை வந்து கோவிலுக்குள்ள போயிடுதுன்னா அப்புறம் அசுச்சி ஆகிடும் அப்புறம் முதலேந்து கும்பாபிஷயத்துலேருந்து பண்ணணும் அதனால இவாளுக்கு விட்டு கொடுக்கல அப்படியே தள்ளுறது அந்த யானைக்கு இருந்தாலும் கேசவன் விட்டு கொடுக்காம அங்கேருந்து வந்து குருவாயிரன் தூக்கிட்டு அந்த புறப்பாடு முடிஞ்சதும் உடம்பெல்லாம் ஆடுறது அதுக்கே தெரிஞ்சுடுத்து போறோன்னு இருந்தாலும் கோவில்ல நம்ம ஒன்றும் பண்ணிடக்கூடாதுன்னு அந்த யானையே நடந்து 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 வெகு தூரம் ஒரு கிரவுண்டுக்கு போய் கோவில் பக்கமா திரும்பி குருவாயூரப்பன் பக்கமா திரு திரும்பி அந்த கிரவுண்டிலேயே உக்காந்து தன்னுடைய வலது பக்க தந்தத்தை பூமியில புதைச்சி அந்த துதிக்கையை அப்படி தூக்கி குருவாயூரப்பனுக்கு நமஸ்காரம் பண்றது போல பண்ணி தூக்கி பட்டுன்னு போயிடுது அந்த யானை மூணு மணி இருக்குமான் குருவாயூர் குருவாயூர் அன் அன்னைக்கு ஏகாதசி மூணு மணி இருக்கும் எல்லாம் ஆயிடுத்து தசமி ஆயிடுத்து ஏகாதசி மூணு மணி கார்த்தால விடியர் கார்த்தால் அது போயிடுத்துங்கிறதுனால தான் அந்த யானை ஒரு யானை போயிடுதுன்னு நினச்சிக்க முடியுமா எவ்வளோ வருஷம் தூக்கி இருக்கு குருவாயூரப்பனை எவ்வளோ வருஷம் எல்லாம் பக்தி பண்ணியிருக்கு அதனால தான் அந்த தந்தத்தையும் அந்த படத்தையும் குருவாயூரப்பனுடைய கோவில்லையே மாட்டி வச்சிருப்பா கேசவன் யானையோடைய படமும் தந்தமும் அது மட்டும் இல்லை லைஃப் சைஸ் ஸ்டாச்சுவே அது எந்த இடத்துல போயிடுதோ அந்த இடத்துல லைஃப் சைஸ் ஸ்டாச்சு உண்டு ஒவ்வொரு வருஷமும் அது போன நாளைக்கு ஒரு பெரிய யானை ப்ரொசேஷன் வந்து ஒரு யானை அதுலேருந்து அந்த கேசவன் ஞானிக்கு மாலை போடுமா எல்லாரையும் மதிக்கணும் இல்லையா அது யானை தானே நினைக்க முடியுமா மனுஷனா இருந்தாலும் அவன் பகவத் பக்தி பண்ணலனா புழுக்கு சமம் புழுவா இருந்தாலும் பக்தி பண்ணி அது வேட்சே அது போல எல்லா கதையும் கல்யாணத்தோட முடியும் ஸ்ரீரங்கம்னா ஆண்டாள் கல்யாணம் பிருந்தாவனம்னா மீரா பண்டிபுரம்னா ஜனாபாய்